பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
பெருமாளுக்கு நித்தியப்படி அங்கதான் போய் சேரும். சுகந்தசாலாமபி சந்தனாதி, சந்தனம் கச்சகற்பூரங்கள்லாம் மூட்டை மூட்டையா கொட்டி சந்தனம், எவ்வளவு சந்தனம் நித்தியப்படி ரங்கநாதனுக்கு இன்னைக்கு உபயோகம். கடையில வாங்குற சந்தனம் இல்ல, அரைக்கிற சந்தனம், சுத்தமான சந்தனம். அதுக்குன்னு ஒரு சுகந்த சாலை அதே மண்டபத்துல கருவூல நாச்சியாருடைய பூஷண மண்டபத்தின் பக்கத்திலேயே அது ஒரு ரூம்ல இருக்கு இல்லையா, எல்லாம் ராஜா ஏற்படுத்தினாலாம், பக்தாலாம் ஏற்படுத்தியிருக்கிறார். எத்தைவ பக்தி சகரங்கநாதோ மகோத்சவே ராஜனி ராஜதி ராஜராஜா சபாஞ்சனாவித சில்பயுக்தாம். உயர்ந்த மண்டபங்களா சந்தனு மண்டபம், அர்ஜுன மண்டபம், சகசிரஸ்தம்ப மண்டபம், ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொருத்தர் கட்டின மண்டபங்கள். நானா பிரகாரானபி மண்டபாம்ச கர்த்துஞ்ச தேனீவ மகோத்சவாஞ்சே. இத்தகைய மகோத்சவங்கள்லாம் நடக்கிறதுக்கு கிராமம் கிராமமாக எனாம் சாசனங்கள் பண்ணி அதை பரிபாலிக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளும் பண்ணினாளா. சங்கீர்ண தானியாமபி சாலிவாட்டியும் சகசிரஜகா கர்ஷக விருத்தி தாத்ரீம். ஆயிரக்கணக்கான நிலங்கள், ஏக்கர் நிலங்கள் சமிருத்தியா வள வளையக்கூடியது. உழவர்கள் சமிருத்தியா ரங்கநாதனுக்கு கொடுத்துட்டு அவர்களும் சமிருத்தியா சாப்பிடுற அளவுக்கு கொழிக்குமா அந்த தானியம். சமர்ப்பயாமாச மகீபதிஸ்தே மகோத்சவார்த்தம் பிரபவேத நித்யம். அது மட்டும் இல்லை, பகவத் கைங்கரியத்துக்கு ஆயிரம் ஆயிரம் குடும்பமாக ராஜவீதி நாற்புறங்கள்லையும் பகவானுடைய கைங்கரியமே லட்சியமா இருப்பதற்காக வேண்டி ஸ்ரீ வைஷ்ணவர்களை குடியேற்றினானாம் ராஜா. சகசிரசோ வைஷ்ணவ விப்ரவர்யான் நிவாசயாமாச ஹரேர் நகர்யாம். ஆராதனார்த்தம் நியமஞ்சகார தைரேவ நித்யம் வினதோ விதிஜ்ஞா. பெரிய நந்தவனங்கள் போட்டார் வசந்தோத்சவத்துக்காக வேண்டி. தோட்டங்கள் மந்தார மல்லி துளசி கதம்ப புன்னாக புஷ்பாணில சீதளஞ்சே உத்தியானமேவம் விததே மகாத்மா சக்கரே வசந்தோத்சவம் அச்சுதஸ்யே. இன்னைக்கும் அந்த வசந்தோத்சவம், அந்த ஒரு பெரிய நந்தவனம் எவ்வளவு பிரகாசமா இருக்கு. பகவான் அந்த வசந்த காலத்துல அங்க போய் உட்கார்ந்து கொண்டு உற்சவம் நடத்துறதே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. வசந்த காலத்துல நம்பெருமாள் அங்க பார்த்தா தடியான் பிள்ளைக்கு கூட புத்தி தடுமாறிடும். பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா ராகவனை.
பட்டர்னு ஒரு பெரியவர், மகாவைஷ்ணவர், ஆச்சாரிய புருஷர். சந்தன புஷ்ப தாம்பூலாதிகள்லாம் போக திரவியங்களா இருப்பதனாலே ஸ்ரீ வைஷ்ணவால் அதை உபயோகப்படுத்தக் கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லுவாரா நியமங்களை சொல்லும் போது. ஆனால் வசந்தோத்சவத்துல ரங்கநாதனை சேவிக்க போகும்பொழுது ஒரு நாள் அவர் வாய் நிறைய தாம்பூலம் போட்டுண்டு, மார்பு நிறைய சந்தனம் பூசிக்கொண்டு, நல்ல பட்ட ஜரிக வஸ்திரங்கள்லாம் கட்டிண்டு, கழுத்துல செயின், விரல்ல மோதிரங்கள்லாம் போட்டுண்டு, வைரக்கடுக்கன் போட்டுண்டு ஜொலிக்க போனாராம். சிஷ்யாலாம் பார்த்து ஆச்சரியப்பட்டா, நம்ம ஆச்சாரன் இன்னைக்கு என்ன சொகுசா போறாரு. எப்போதும் துளசி மாலையும் பவித்திர மாலையும் ஊர்த புன்றமும் கையில பவித்திர மகா மட்டும் உட்காந்துருப்பார், ஒரு நகை போட்டுக்க மாட்டார். இன்னைக்கு என்ன இப்படி ஜொலிக்கிறாரே அப்படின்னு நினைச்சிருந்து ஒருத்தர் போய், இதெல்லாம் கூடாது ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு, வைராக்கியம்தான் முக்கியம்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு என்ன அலங்காரம். உடனே அவர் சொன்னாரா, ஓய், நான் பிராமணனும் இல்லை, கஷத்திரியனும் இல்லை, வைசியனும் இல்லை, சதுர்த்தனும் இல்லை, பிரம்மச்சாரியும் இல்லை, கிரகஸ்தனும் இல்லை, வானப்பிரஸ்தனும் இல்லை, சன்னியாசியும் இல்லை. நாகம் விப்ரோ ந ச நரபதி நாபி வைசியோ ந சூத்ரஹ நாகம் வர்ணீ ந ச கிரகபதி நோ வனஸ்தோ யதிர்வாகாகா கிந்து புரோத்யன் பரம ரசபூர்ணாமிருதாப்தேகே கோபீ பர்த்துஹு கமலபதயோகோ தாச தாசானுதாச. நான் எதிலையும் சேர்ந்தவனில்லை, நான் ஒரு கோபிகை. என் பிரபு அந்த வசந்தோத்சவம் என்றார், அவருக்கு சாமர கைங்கரியத்துக்காக போறேன். நான் இவ்வளவு அழகுபடுத்தேன்னு போனாதான் என் பக்கம் ஒரு கட்டாட்சம் பண்ணுவார் அப்படின்ட்டு போறாராம் அவர். இவ்வளவு ரசிகரவா. வசந்தோத்சவத்துல பகவான் எழுந்துள்ற அந்த மண்டபமே தனி. சக்கரே வசந்தோத்சவம் அச்சுதஸ்யேகே கல்ஹார நீலோத்பல புண்டரீக சங்கீர்ணம் ஆனந்தகரம் நராணாம் சக்கரே தடாகம் விமலஞ்ச தத்ர பிளவோத்சவம் ரங்கபதேஷ்டகாரே. இப்ப வந்து தெப்பக்குளம் இருக்கு, புண்ணிய தீர்த்தத்துல ஒண்ணு அது. கோவிலை சுத்தியில உள்ள அஷ்ட தீர்த்தங்கள்ல ஒண்ணு தெப்பக்குளம். பெரிய குளத்தை நிர்மாணம் பண்ணினார். ஆனால் அந்த குளத்துல தெப்போத்சவத்தையும் அதுல படிக்கட்டுகளையும் நிர்மாணம் பண்ணினவர் இப்ப நாராயண ஜீயர்னு சொல்றோமே கோவில்ல ஜீர வரார் இல்லையா பெருமாளை சேவிக்க, அவருடைய மூதாதையர் தான். மகாத்மாவா இருந்தார் அவர், சுதர்சன உபாசகராயிருந்தார். தனியாக உபாசனை பண்ணக்கூடாது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல சரணாகதி தவிர பெருமாள் இஷ்டம் எப்படி வச்சுக்கிறாரோ வச்சுக்கட்டும், கஷ்டத்தை தான் கொடுக்கட்டும், சௌக்கியத்தை தான் கொடுக்கட்டும், இகத்தை தான் கொடுக்கட்டும், பரத்தை தான் கொடுக்கட்டும், தனி உபாசனை பண்ணக்கூடாது மந்திரவாதி ஆட்டம். உபாசனை பண்ணானா அவனுக்கு ஒரு அகம்பாவம் இருக்கு, நம்ம உபாசனை பண்றோங்கிற ஒரு அகம்பாவம் இருக்கு, பலன்ல அபேட்சை இருக்கும், பண்ணக்கூடாது வைஷ்ணவ சம்பிரதாயத்துல. ஆனா இந்த சுவாமி மட்டிலும் நாராயண ஜீயங்கிற இந்த ரங்கநாராயண ஜீயங்கிற சுவாமி மட்டிலும் உபாசனை விசேஷமா பண்றார். ஆனா உபாசனை பண்ணாதான் சில மகத்துவம் இருக்கும். சரணாகதியும் சொல்லிட்டா பகவானா நமக்கு ஏதாவது பண்ணாதான் பகவான் நம்மளுக்கு கட்டுப்பட மாட்டான். உபாசனை மட்டும் பண்றா. ஏன்னா யாதிருஷி யாதிருஷி ஸ்ரத்தா சித்திர் பவதி தாதிருஷி, எந்த அளவுக்கு உனக்கு கிரது நம்பிக்கை இருக்கோ அந்த அளவுக்கு அவன் அப்படிங்கும் பொழுது சர்வபூத சமனா இருக்கக்கூடிய அவனுக்கு நம்மிடத்துல ஏதாவது ஒரு யோக்கியதையை பார்த்து அனுகிரகம் பண்ணும் பொழுதுதான் சமத்துவம் ஹானி இல்லாம இருக்கு. அப்படி ஒரு சாஸ்திரம். இவர் நிறைய ஆவர்த்தி பண்ணி புரட்சரணம் ஹோமங்கள்லாம் பண்ணுவார். மற்ற ஸ்ரீ வைஷ்ணவாலாம் ஏன் பிரபன்னனா இருந்துட்டு இதெல்லாம் வேண்டாம் உட்காந்துருக்கேன் என்று சொல்லுவார். காமியார்த்தம் இல்ல, தனக்காக இதை பண்ணலே அவர், அவர் ஏன் பண்றாங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்படியே பண்ணிட்டு இருந்தார். அப்பெல்லாம் ரங்கநாதனுக்கு காவேரியில தான் தெப்போத்சவம் நடக்குமா, அம்மா மண்டபத்துறையில.
காவேரியில தெப்போத்சவம் நடக்கும் பொழுது ரங்கநாதன் காவேரியில போயிட்டு இருக்கார். நடு காவேரி போயிட்டார். மகா பிரவாகம் வந்துடுச்சு. தண்ணீர் மேல வர்றது, ஜனங்கள்லாம் அலறா. ரங்கநாதன் ஸ்ரீதேவி பூதேவியோட உட்காந்துருக்கிறார். தரளமா ஆயிடுத்து. அவ்வளவு ஸ்ரீவிஷ்ணவர்களும் ஆஹா ரங்கா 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 அப்படிங்கிறார். நாராயணஜீயர் பேசாம பாக்கிறார். எல்லாரையும் கூப்பிட்டார். எல்லாம் பெருமாள் இஷ்டம்னு இருக்க வேண்டியதானே, ஏன் இப்படி கதறேன்? நம்ம சம்பிரதாயம் அப்படித்தானே, பெருமாள் இஷ்டம் எல்லாம் பெருமாள் இஷ்டம். ஆமா, நம்மள சுகமா இருக்கட்டும் துக்கமா இருக்கட்டும் பெருமாள் இஷ்டம்னு இருந்து விடலாம். பெருமாள் கஷ்டப்படும் பொழுது அதுவும் பெருமாள் இஷ்டம் இருக்க முடியுமா? ஏன்னா ஹனுமார் ஓடுறாரு சஞ்சீவி பர்வதத்தை எடுக்கிறதுக்கு. வா வழிக்கினார். நான் சுதர்சன உபாசனை பண்ணது இருக்காதான் பெருமாளுக்கு ஆபத்து கூடாதுங்கிறதுக்காக எடுத்தார். கண்ணை மூடி அந்த சுதர்சன ஜபத்தை பண்ணினார். உடனே தானே தெப்பம் கிட்டக்க வந்துவிட்டான். ரங்கநாதனை ஜாக்கிரதையா இறக்கிட்டார். ஏனால் உபாசன பலம் இருந்தா தானே பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். அந்த உபாசன பலத்தை நம்முடைய சுயநலத்துக்கு உபயோகப்படுத்த வேண்டாம், பகவானுக்காக அதை செய்யணும் இல்லையா? அப்படி செய்து காண்பிச்சு விட்டு அப்புறம் அடுத்த வருஷமா அடுத்தடுத்த வருஷம் இது மாதிரி ஆபத்து வந்துட போறதே என்று நினைச்சு அந்த தெப்ப குளத்தை மிகவும் பரிசிரமப்பட்டு சீர்தூக்கி நாற் புறங்களையும் படிக்கட்டுகள் நீராழி மண்டபம் எல்லாம் அமைச்சு அடுத்த வருஷத்துல இருந்து தெப்பம் இந்த குளத்துல நடக்கட்டும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணாரா. கல்கார நீலோத்பல புண்டரீக சங்கீர்ணம் ஆனந்தகரம் நராணாம் சக்ரே தடாகம் விமலஞ்ச தத்ரே பலவோத்சவம் ரங்கபதேச்சகார. இப்பேற்பட்ட வசந்த மண்டபங்களும் ஆயிரங்கால் மண்டபங்களும் தெப்ப குளமும் காவேரியும் எங்கு பார்த்தாலும் ஒரே மண்டபங்களுமாக அஷ்ட கோபுரங்களும் சப்த பிராகாரங்களுமா எப்படி இருக்கிறாள். பூலோக வைகுண்டம் இதி பிரசஸ்தம் ஸ்ரீரங்கமே தன் நகரம் பபூவே. நித்தியோத்சவம் பட்சோத்சவம் மாசோத்சவம் பிரம்மோத்சவமாக பக்தர்களுடைய கூட்டமாக இதை பார்த்தா பூலோக வைகுண்டம் அப்படின்னு அந்த வைகுண்டத்துல இருக்கிறவாளா, நம்ம வைகுண்டத்துல எங்கடா அவ்வளவு உற்சவம் நடக்கிறது வாங்கடா போல என்று எல்லாரும் இந்த வைகுண்டத்துல வந்து கியூவில நிக்கிறாப்புல இருக்கா. நம்மளோட நம்மளோட கூட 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 கியூல நிக்கிறானா யாரோ என்னவோ வைகுண்ட பாஷாவா கூட இருக்கலாம், தேவாலா கூட இருக்கலாம். தசீவ ரங்காதிபதேர் மகாத்மனா சமஸ்த கல்யாண குணார்ணவசியே. அது என்ன பண்ணார், பிரம்மோத்சவம் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். அப்படி ஆசைப்பட்டதுமே பிரம்மா சமாகத்திய சத்தியலோகாத்தே, பிரம்மாவே வந்து சத்தியலோகத்தை இருந்து பிரம்மோத்சவத்தை நடத்தி காண்பிச்சாராம். சம்பிரார்த்தயாமாச கிருத பிரணாமஹா, பகவானை சேவிச்சு விட்டு உற்சவம் பண்ணணும்னு சத்தியலோகத்திலேன்னு வந்திருக்கேன், அனுஜ்ஞ பண்ணுங்கள் என்று பகவானிடத்துல விடை அனுமதி பெற்றுக் கொண்டார். நாலு வீதியிலையும் பெருமாள் புரட்டு புறப்பட்டு வரணுமே, வீதியெல்லாம் சரியா இருக்கா? ஜனங்களுக்கு பேரி கொட்டி நாளிலேருந்து பிரம்மோத்சவம்னு தெரிவிச்சு விட்டு சேனை முதலியாருங்கிற விஸ்வக்சேனர் நகர சோதனைக்காக புறப்பட்டு வந்துட்டாரா. நேற்றுக்கு வந்தார், இன்னைக்கு துவஜாரோகணம் இல்லைன்னு உற்சவம். இந்த உற்சவம் ராமரே நடத்தினது. அயோத்தியில ராமர் நடத்தின உற்சவம். சித்திர மாசத்துல சத்தியலோகத்துல பிரம்மா நடத்தின உற்சவம். அயோத்தியில ராமர் இருக்கிற காலத்திலே ராமர் நடத்தின உற்சவம் இந்த உற்சவம். அடுத்தது பங்குனி திருநாள் தர்மவர்மா நடத்தின உற்சவம். மூணு பேர் ஆராதிச்சிருக்கிறா இல்லையா? மூணு பிரம்மோற்சவம் நடக்கிறது இங்கு. இப்ப தை மாச பிரம்மோற்சவத்துக்கு பூபதி திருநாள் அப்படின்னு பெயர். பூபதினா ராமன்.
என்ன இன்னொரு நிரூபணம் என்னன்னா, பெருமாளுடைய நட்சத்திரத்திலேயாவது நடத்துறவாளுடைய நட்சத்திரத்திலேயாவது ரதாரோகணம் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம். பெருமாள் நட்சத்திரம் இங்க ரேவதி, நடத்தினவருடைய நட்சத்திரம் புனர்வசு. புனர்வசு அன்னைக்கு ரதோத்சவம். இங்க நடத்தினவர் யாரு? ராமர் இல்லையா? ராமர் புனர்வசு நட்சத்திரம் பிரசித்தமாச்சே. தன்னுடைய நட்சத்திரத்துல பெருமாளை தேர்ல ஏற்றி உற்சவம் நடத்தியிருக்கிறார் அப்படிங்கறதுனால. அடுத்த உற்சவத்துல தாயார் நட்சத்திரம் பங்குனி உத்தரம். பங்குனி உத்தரத்துல தாயார் நட்சத்திரத்துல தேர் ஏறுறார். ரதோத்சவம் அப்போ நடக்கிறது. தாயார் தர்மபெருமான் நடத்தின உற்சவம். இப்படியே அந்தந்த உற்சவங்களுடைய அழகை பார்த்தாலும் அந்தரங்கம் இருக்கு. அதுல பிரம்மோற்சவம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சார். நகர சோதனைக்காக விஸ்வக்சேனர் முதல்ல புறப்பட்டு வந்து நாளைக்கு பெருமாள் வர போறார் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு போறார். அவர் தானே சேனாபதி. எல்லாம் ஸ்ரீரங்கத்தை பார்த்துக்கலாம் இந்த அழகு. சக்கரே பிரதட்சிண மதோ நகரம் சகர்ஷம் தேவாஸ்தயஸ்ய நியமம் சிரசா வகந்தி. அவர் கையில ஒரு கோல் வச்சுருக்கிறான் விஸ்வக்சேனர். அவர் நகர சோதனைக்கு இப்படி சுத்தி வரும்பொழுதெல்லாம் தேவர்கள்லாம் தன் தலையை காட்டுவாளா, அதுல ஒரு தட்டு தட்டுவாரா. அப்ப தேவர்கள் எல்லாரும் பாக்கியம்னு நினைச்சுப்பாளா. ஆரோபயாமாச ததா முகுந்தோத்வஜம் சகீயம் கருடாங்கி தஞ்ச. உடனே விடியற்காலமே பெருமாள் புறப்பட்டு கம்பளி போர்வையெல்லாம் போர்த்தி கொண்ட குளிர் காலத்துல தை மாசம் இல்லையா, வந்தங்க ஹனுமார் பக்கத்துல உள்ள மண்டபத்துல வந்து உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய துவஜத்தை ஆரோகணம் வந்தார். கருடக்கூடிய ஆருஹ்ய ரம்யாம் சிபிஜாம் உடனே பிரதாட்ய தே பேரீம் பகவான் பேரி தாடனம். அப்புறம் பேரி தாடனம் பேரி கொட்டி சமஸ்த தேவதைகள் அஷ்ட திக்பாலகர்கள் முதலிய தேவதைகள் எல்லாரையும் பிரம்மோற்சவத்துக்கு கூப்பிடுறா. சமாஹ்வயாமாசு ரதோ சுராம்ஸ்ச. உடனே அன்று ராத்திரியே சிபிகையில ஏறி பிரதட்சிணம் வந்து கடைசியில யாகசாலையில போய் திருமஞ்சனம் பண்ணிக்கிறார். பிரவிஷ்ய புண்ணியாமத யாகசாலாங் கிருதாபிஷேகோ வீரராம தேவா. மறுநாள்லேன்னு உற்சவம். சூரிய பிரபாயாங் கிருத சந்நிதானா தேயசதா சவிதிரமண்டல மத்தியவர்த்தின்னு சொல்றாப்புல சூரிய பிரபையில வரார். ஆருஹ்ய சிம்மம் பகவான் ரசிம்ஹா. சிம்மனா சிம்மத்தின் மேல சிங்கமா வரார். ஆருஹ்ய சிம்மம் பகவான் ரசிம்ஹா. ஏனால் உலக சிருஷ்டி எல்லாம் அவருடைய தானே, எல்லாத்தையும் காட்டுறார். ஹம்ச வாகனத்துல வரார். ஆருஹ்ய ஹம்சம் ஹரிதேஷ பக்தானே. அப்புறம் யாழி மேல வரார். ஆருஹ்ய யாந்தம் சரபம் முராரி. யானையை அடக்கிறது சிங்கம், சிங்கத்தை அடக்கிறது யாழி, யாழி அடக்கிறது பெருமாள். வீரத்தை காட்டுறது. பிரதானியன் சப்ரபயா பிரபாஞ்சே பிரபாகரஸ்யாபி புரப்பிரயாந்தம் பிராதா சமுத்தாய புரஸ்ய வீத்யாம் பஸ்யார்ச்சிதம் பக்தஜனேஹி ச விப்ரைஹி. சூரிய பிரப அடங்கும்படியாக தான் இரட்டை பிரபையில வராராம். கருட வாகனத்துல வரார். வேதஸ்வரூபம் கருடம் சகர்ஷம் ஆருஹ்யயாந்தம் புரதோ முகுந்தம். கருடன் எங்காவது எட்டக ஒரு தோப்புல தான் கிளம்பி வரும். அதனால கருட வாகனம் மட்டும் இல்ல, வாகன மண்டபத்துல கிளம்புறதுல இந்த உற்சவங்கள்ல நாலு மைலுக்கு அந்த எங்கேயாவது ஒரு தோப்புல சாயங்காலத்துல கருடன்லேன்னு வருவார். இப்படி இந்த உற்சவத்துல இப்படி வருவார், அந்த உற்சவத்துல அப்படி வருவார். எங்காவது ஒரு பெரிய தோப்புல இருந்து கருட வாகனத்துல அப்படி பறந்து அப்படி இறங்கி ஏறி அந்த வர அழகு இருக்க ஜனங்கள் தான் இங்க பார்த்து அழுக்காதான் இந்த ஸ்ரீரங்க உற்சவத்துல உள்ள ஜனங்கள் எல்லாம் மூணு மணிக்கே சாரி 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 சாரியா கருட சேவைன்னு அங்க போயிடும். எங்கேன்னு புறப்படுறாரு.
கண்கொள்ளா காட்சியா இருக்கு. பிராதம் அனந்தமாருஹ்ய சகசிரவக்திரம். அது பிறகு ஆதிசேஷன் மேல உட்கார்ந்து கொண்டு வரார். ஹனுமந்த வாகனத்துல வரார். ராம ராமன் ராமனாக ஸ்தித்வா புன கல்பக விருட்ச மூலே, கல்பக விருட்சத்தின் அடியிலே வேணுகோபாலனாக வரார். மத்தமாதங்க கமனமுனி யானை மேலே ஏறி வரார். ஆகத்திய தேவியா சக தானிய சாலாம், ஏழாம் திருநாள் ஸ்ரீதேவி பூதேவியோட வந்து தானிய கொட்டாயில வந்து நின்று கொண்டு எவ்வளவு அறுவடையாச்சு, எவ்வளவு நெல் வந்ததுன்னு அளக்கிறார். சரியா அளந்து போடு அப்படின்னு வேற சொல்றார் ஆளை. விகங்கமஞ்சாத துரங்கமேனம், வையாளி சேவை, குதிரையில ஏறி அவர் அடிக்கிற கூத்து, வயசான கழுவிகள்லாம் பார்த்துட்டு ரங்கா ரங்கா இப்படி விளையாடாகிறா ரங்கா அப்படின்னு அழுவா. நான் அந்த பாட்டிகளையே தான் பார்ப்பேன், பெருமாளை பார்க்க மாட்டேன். ஏன்னா அவர் சுத்துறதும் வளர்க்கறதும் அப்படி ஓடுறதும் அப்படி ஓடுறதும் அந்த வையாளி சேவையை பார்த்தா யாரும்
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.